ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து வீடியோ போட்டிருப்பேன், ஹாஸ்பிட்டலில் இருந்த வீடியோ கொஞ்சமாக தான் எடுத்திருந்தேன். அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். அதுக்குமே நிறைய பேர் பார்த்துட்டு பாசிட்டிவ் கமெண்ட் தான் பண்ணியிருந்தீங்க. எல்லாமே சரியாயிடும், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் முன்னே தைரியமாக இருந்தால் தான் குழந்தை பிறக்கக்குள்ளே உங்களுக்கு தைரியம் வரும், கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் அந்த அக்கா நெக்ஸ்ட்டுமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. தமிழ் பொண்ணு ஒடிசாவில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு கடவுள் துணையாக இருப்பார், நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம், எதுவும் பண்ணாமல் ரொம்ப தைரியமாக இருங்க, நீங்கள் தைரியமாக இருந்தால் தான் எல்லாமே இதாக இருக்கும், அந்த கடவுள் துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்றீங்க. ரொம்ப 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 thanks. ரொம்ப காற்று அடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள், மண்ணெலாம் எப்படி மூஞ்சில் வந்து அடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நெக்ஸ்ட்டு பீகாரில் ஒரு அக்கா தமிழ் பொண்ணு இருக்காங்கல்ல, அந்த அக்காவுமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பயப்படாத பாப்பா, எல்லாமே சரியாயிடும், நீ பயப்படாமல் தைரியமாக இரு. ஒரு கடவுள் நம்மளுக்கு ஒரு குழந்தைய கொடுக்குறாருன்னா அந்த கடவுளுக்கு தெரியும் நம்ம ரெண்டு பேரும் நல்லா நல்லா இது பண்ணி நல்லா கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு, நீ பயப்படாத, பயந்தாலே ஒன்றும் ஆகாது, நீ பயப்படாமல் தைரியமாக இரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்ன பயம்னா, பக்கத்தில் என்னோட அம்மா அப்பாலாம் யாருமே இல்லையோ, ஒரு இவங்க அவ்வளவும் பார்த்துக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு பயம் மட்டும்தான் எனக்கு. மற்றபடி பொண்ணாக பிறந்தாலும் எல்லா கஷ்டத்தையும் நம்ம அனுபவிச்சு தான் இது பண்ணி தான் கடந்து வந்தால் ஆகணும். எனக்கு அவ்வளோ பயம்லாம் இருந்தாலும் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் ரத்தம் ஊறத்துக்காண்டி நிறைய பேர் டிப்ஸ் சொல்லியிருந்தீங்க, எல்லாமே நானும் சாப்பிட்றேன். சரி, இன்றைக்கி சும்மா ஒரு டே ஃப்ளாக் மாதிரி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ தான் நான் தூங்கி எந்திரிச்சேன். அக்கா இப்போ தான் மதர் ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்தாங்க. அதை குடிச்சு முடிச்சிட்டேன். ப்ரஷ் பண்ணிவிட்டு குடிச்சு முடிச்சுட்டு, இது வந்து முருங்கை கீரை இல்லை சாரி பூவு, அது வந்து சூப் வச்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து பீட்ரூட்டு கேரட்டும் ஹஸ்பண்டு தான் சின்ன சின்னதாக அந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தாரு. கட் பண்ணி கொடுத்து அதை வந்து நீ அப்படியே சாப்பிட்ரு, பச்சையாகவே சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் பச்சை பச்சையாக எடுத்து சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்காரர் தான் தோசை ஊற்றி தராரு. பாருங்கள் ஒரு தோசை ஊற்றுறது. அந்த சைடில் உட்காந்துட்டு இருந்தால் அவர் ஊற்றி ஊற்றி கொடுத்துட்டு இருந்தார். நம்ம சைடில் அம்மாவுமே கொஞ்சம் மாமியார் இருக்காங்களா, அவங்களுமே தோசை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, அவங்களுக்குமே கொஞ்சம் தோசை ஊற்றி கொடுத்துட்டு இருந்தார். சரி நான் உட்காந்துருந்தேன், அந்த சைடு மாமியார் உட்காந்து சுட சுட சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து பொறுமையாக சாப்பிட்டுக்கிறேன், இப்போ தானே பீட்ரூட்டும் கேரட் சாப்பிட்டு ஒரு மாதிரியாக இருக்கும் எனக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னார். சூடாக ஊற்றி தரேன் அப்பயே சாப்பிட்ரு. நான் சொன்னேன் நீங்கள் ஊற்றி மூடி வச்சுருங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னேன். ஊற்றி எடுத்து வச்சுட்டார் பாருங்கள். ஒரு 3 தோசை 2 தோசை போல் தான் சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து பாலக்கீரை இருக்குல்ல அந்த குழம்பும் அது கூட கருவாடு போட்டு செஞ்சுருந்தாங்க கல்லாக்கா. அந்த காம்பினேஷன் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கீரைக்கு தோசையானுவீங்க, கருவாடு கொஞ்சம் போட்ட உடனே மசாலாலாம் சேர்த்து பண்ணியிருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் கூட சேர்ந்து சாப்பிட்லாம் வாங்க எல்லாருமே.
எல்லாமே பார்த்துருப்பீங்க. தோசை வந்து ஹஸ்பண்ட் தான் எனக்கு சுட்டு கொடுத்தாரு.
ஆனாலுமே வேலை செய்யணுமே நான் ஷார்ட் பண்ணலை, என்னால் வேலை செய்ய முடியல இப்போ ரொம்ப. அதனால் வேலை செய்யறதுலாம் இல்லை. அக்கா இருக்காங்களா, அவங்க தான் காலைல எழுந்திரிச்சு எல்லா வேலையும் அவங்க தான் செஞ்சுட்ருக்காங்க. எனக்கே பார்க்கறதே கஷ்டமாக இருக்குது. நான் நினைப்பேன் நம்மளும் எந்திரிச்சு வேலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருக்கிற வரைக்கும் தான் வேலை செய்வாங்க. இவங்க போயிட்டால் நம்ம தான் அதுக்கப்புறம் வேலை செய்யணும், ஏன் அவங்க சோம்பேறிப்பட்டால் நம்ம அவ்வளோதான் உட்காந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவேன். ஆனால் அக்கா எனக்கு முன்னாடியே எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு எனக்கு அந்த பால் காய்ச்சி மதர் ஹார்லிக்ஸ் போட்டு வச்சுக்கிட்டு எழுப்புவாங்க, எந்திரி இது குடிச்சிட்டு படுத்துக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட சொந்த அக்கா கூட என்னை அந்த அளவுக்கு பார்த்துக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களோட பெரியப்பா பொண்ணு அக்கா நான் அந்த ரொம்ப பிடிக்கும், அந்த அளவுக்கு நல்லா கேர் பண்ணுவாங்க. வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க வீடியோவில் வரமாட்டாங்க, வெக்கப்படுறாங்க வர்றதுக்கு. அதெல்லாம் உங்களை நான் வீடியோவை நான் காமிக்கல. முருங்கைப்பூ பார்த்தீங்கல்ல, அது வந்து சூப் வச்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தான் போயிட்டு அங்கே தோட்டத்துலேருந்து வாங்கி, நம்ம வீட்டில் முருங்கை மரம் இருந்துச்சு, அது வெட்டியாச்சுன்னு ஒரு மாதிரி பூச்சி வந்து இதாகிடுச்சு, அதனால இல்லை. அப்புறம் பக்கத்து வீட்டில் போய் இருந்துச்சு முருங்கை பூ மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது இலையுமே ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் ஆயிடுச்சு கீரையுமே. அதனால பூ மட்டும் வாங்கிட்டு வந்து ஒரு மாதிரி சூப்பு மாதிரி வச்சு குடி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் செய்யலை, அப்படி தான் வச்சுருக்காங்க, எப்போ செஞ்சு கொடுப்பாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் பீட்ரூட்டும் கேரட்டு சாப்பிட்டோம்ல, வீட்டுக்காரர் தான் சொன்னார் காலைல எழுந்திரிச்சு பச்சையாகவே சாப்பிட்ரு, இது சமைச்சு சாப்பிட்றதோட பச்சையாக சாப்பிட்றது தான் நல்லது அப்படின்னு சொன்னார். பச்சையாகவே நான் சாப்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.